இந்தாங்க. ஏங்க, நம்ம ஊர்ல எல்லாரும் நடந்தே திருப்பதிக்கு போறாங்களாங்க. நானும் போயிட்டு வரலான்னு இருக்கேன்.
ஹேய், சும்மா காமெடி பண்ணாதடி. அதெல்லாம் நீ நடக்க மாட்ட.
என்னை விட வயசானவங்க எல்லாமே தைரியமா நடந்து போறாங்க, எனக்கு என்ன?
அதெல்லாம் இருக்கட்டும், நடந்து போற அளவுக்கு அப்படி என்ன வேண்டிட்டு இருக்க?
மோகனா நல்லா படிச்சு பெரிய ஆளா வரணும் தாங்க நடந்தே போலான்னு இருக்கேன்.
ச்சே, மோகனா மேல எவ்வளோ பாசமா இருக்கா.
இந்த காசை வாங்குறதுக்கு என்னெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
இந்தா, இதுல ரெண்டாயிரம் ரூபாய் பணம் இருக்கு, செலவுக்கு வச்சுக்கோ.
சரிங்க.
சித்தி ரொம்ப thank you சித்தி. எனக்காக திருப்பதிக்கு போகிறேன்னு சொன்னீங்கல்ல சித்தி, ரொம்ப சந்தோஷமா இருக்குது சித்தி.
ஓஹோ, உனக்கு இன்னும் அந்த ஆசைலாம் வேற இருக்கா? அது எப்படி நீ உங்க அப்பாவை நான் சொல்றதெல்லாம் உண்மைன்னு அப்படியே நம்புறீங்க? ட்ரெயின்ல ஏசி கோச்ல டிக்கெட் புக் பண்ணிருக்கேன். உனக்காக கால் வலிக்கு நடந்து போவ எனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு? போய் இருக்கிற வேலையை பாரு போ. வந்துட்டா thank you சித்தி, ஓகே சித்தி. எல்லாம் எடுத்து வச்சிட்டேன்னு தான் நினைக்கிறேன். ஏங்க, நம்ம ஊர் ஆளுங்களாம் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அவங்க கூடயே கிளம்புறேங்க. அப்போதாங்க கரெக்டா இருக்கும்.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
சித்தி ஞாபகமா திருப்பதி லட்டு வாங்கினு வாங்க சித்தி. அப்புறமேக்கா சாமி கயிறும் வாங்கினு வாங்க சித்தி.
ம் ம் போயிட்டு வராங்க.
பாய் சித்தி.
ம் ம் இது வேற. கோவிந்தா கோவிந்தா, என்ன பத்திரமா வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துரு. கோவிந்தா கோவிந்தா. ம் சீக்கிரமா போய் ட்ரெயினை புடிச்சிடணும். பா, என்ன சூடு! நம்மளால பஸ் ஸ்டாப் வரைக்குமே நடக்க முடியல. இவங்கெல்லாம் எப்படிதான் திருப்பதி வரைக்கும் நடக்கிறாங்களோ. ட்ரெயினுக்கு வர டைம் ஆச்சு. லிஃப்ட் கேட்டாவது போயிட வேண்டியதுதான். அண்ணா அண்ணா நிறுத்துங்கண்ணா, கொஞ்சம் ரயில்வே ஸ்டேஷன்ல விட்டுருங்கண்ணா. நல்ல வேளை யாரும் பார்க்கல. கொஞ்சம் சீக்கிரமா எடுங்கண்ணா. எங்க யாரையுமே காணோம். அப்படியே சைலண்டா போயிட வேண்டியதுதான். கோவிந்தா கோவிந்தா. ஐயோ வராரே. கோவிந்தா கோவிந்தா. ஐயோ கால்லாம் வலிக்குதே. ஆமா. ம்.
என்னம்மா, திருப்பதியில நல்ல கூட்டமா?
ஆமாங்க, புரட்டாசியில சரியான கூட்டங்க. அப்பா.
என்னம்மா இவ்வளோ சீக்கிரம் வந்துட்டு இருக்கீங்க?
ஆ, அது கொஞ்சம் வேகமா நடந்து போயிட்டோங்க, அதான்.
ம்.
இந்தாங்க திருப்பதி லட்டு.
ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு குடுமா.
அ, ம். இந்தா மோகனா, எடுத்துக்க. ஐயோ ஒரே கால் வலிங்க, ஒன்னும் முடியல.
ட்ரெயினில் போய் வந்துட்டு நடந்து போன மாதிரி அப்பா எப்படி ஏமாத்துது போய் சித்தி.
ஏய், போட்டு கொடுத்த கொன்னுடுவேன்.
மோகனா, சித்திக்கு வேலை செய்யறதுக்கெல்லாம் நீ தான் கூட மாட ஹெல்ப் பண்ணும், சரியா?
ம் இல்லைன்னா மட்டும் சித்தி செய்ய போகுது, நான் தான் செய்யணும். சரிப்பா.
ஆ மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.